தடுப்பூசி பத்தி பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற பல சந்தேகங்களை, பல விளக்கங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நான் டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, சென்னையிலிருந்து. எப்பயுமே வேக்சின் போட்ட இடத்த நாம அழுத்தி பிடிச்சுக்கணுமே தவிர அந்த இடத்த ரப் பண்ணி விடக்கூடாது. பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம், நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டால் அந்த இடத்த நல்லா தேய்ச்சி விடுவோம், இல்லாட்டி அந்த இடம் வீக்கமாயிரும், கண்ணி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேக்சின் போட்ட இடத்த மட்டும் நாம் எப்பயுமே தேய்ச்சி விடக்கூடாது, ரப் பண்ணக்கூடாது. சில பெயின்லெஸ் ஊசின்னு சொல்றதை போட்டால் கூட சில நேரங்களில் காய்ச்சல் வரலாம், கால் வலிக்கலாம், வீக்கம் வரலாம். பொதுவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கக்குவான் இருமல், அதாவது பர்டுசிஸ்னு சொல்றது, இதுக்கு போடுற தடுப்பூசியில தான் ரெண்டு வகை இருக்கு. ஹோல்செல் தடுப்பூசி, ஏ செல்லுலார் தடுப்பூசின்னு. இந்த ஹோல் செல்லுங்கிறதா நார்மலாக நம்ம போடுறது. ஜுரம், கால்வலி, வீக்கம் வர்றது. ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். வீக்கம் மட்டும் சில நேரங்களில் வாரத்துக்கு கூட இருக்கும். ஸோ இது நார்மலான அந்த முத்தடுப்பு ஊசியில் இருக்கு. இதில் தான் அந்த பெயின்லெஸ் வெரைட்டின்னு ஒன்று இருக்கு. Actually painless, feverless, swelling side effects லெஸ்னாலும் இதெல்லாம் லெஸ்ஸு தானே ஒழிய வராமல் இருக்கிறதுக்கு 100% கிடையாது. ஸோ இதெல்லாம் போட்டால் கூட சில பேருக்கு காய்ச்சல், கால்வலி, வீக்கம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். பட் ஒருவேளை வந்தாலும் அது மைல்டாக வரும். நான் பெயின்லெஸ் ஊசி தானே போட்டேன் டாக்டர், ஆனாலும் காய்ச்சல் வலிக்குது வருதே, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். சரி, இந்த நார்மல் வேக்சின் சொல்றதும் இந்த பெயின்லெஸ் வேக்சின் போடுறதுக்கும் எஃபெக்ட்ல ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆக்சுவலி நார்மல் காய்ச்சல், கால்வலி, வீக்கம் வர்ற வேக்சின், காய்ச்சல், கால்வலி, வீக்கம் குறைவாக வர்ற வேக்சின், இந்த ரெண்டுக்குமே மருத்துவ ரீதியான எஃபிகசியில், ப்ரொடக்டிவ் பவர்ல எந்தவித வித்தியாசமும் இல்லை. ஸோ நாம நார்மலாக இருக்கிற நல்ல வேக்சின், அந்த காய்ச்சல், கால்வலி, வீக்கம் வர்றதையே போட்டாலும் தப்பு கிடையாது. அந்த 1 or 2 days discomfort மட்டும்தான் இருக்கும். அதை நாம மேனேஜ் பண்ணிக்கலாம். எப்படி மேனேஜ் பண்ணிக்கலாம்னா, வீட்டுக்கு போனதுமே ஜுரம் மருந்து 6 மணி நேரத்துக்கு ஒரு தரம் கொடுத்துக்கிட்டு வந்தா, அடுத்த வேலைக்கு ஜுரம் வந்ததுன்னா கொடுத்துக்கிட்டே கண்டினியூ பண்ணலாம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த ஃபீவர் பெயினை குழந்தை மைல்டாக தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். குழந்தை ஆல்மோஸ்ட் நார்மலாக இருக்கும். அப்புறம் வலிக்காமல் இருக்கிறதுக்கு ஊசி போட்ட இடத்துல போட்ட உடனே ஐஸ் கட்டியில் ஒத்தடம் வச்சோம்னா அந்த ரியாக்ஷன், லோக்கல் ரியாக்ஷன் இருக்காது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஐஸ் கட்டியில் ஒத்தடம் வைக்கிறது இந்த வேக்சினுக்கு மட்டும் இல்லை, எந்த வேக்சின் போட்டாலும் வீட்டுக்கு போனதுமே ஒரு ஐஸ் கட்டியில் ஒத்தடம் வச்சிங்கன்னா நல்லது தான். ஒரு சில நேரங்களில் தடுப்பூசியே போய் என்ன ஆகும்னா, தடுப்பூசி போட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம்னா அந்த தடுப்பூசி போட்ட இடத்துல வீக்கம் மாதிரி கண்ணி போன மாதிரி ஹார்டாக இருக்கும். அப்படி இருந்தா பதட்டப்படாம சுடுதண்ணியில் ஒத்தடம் மறுபடியும் அதே மாதிரி ஒரு அந்த வீக்கம் வத்துற வரைக்கும் ஒரு 2-3 தடையாவது வைக்கலாம். அப்புறம் ஒரு ஆயின்மெண்ட் இருக்கும், த்ராம்போஃபோப்னு அந்த மாதிரி சில ஆயின்மெண்ட்ஸ் இருக்கும், அதை நம்ம தடவி விடலாம். அப்போ அந்த ரத்தம் கட்டியாகிறது, அந்த கட்டியான வீக்கமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு 4-5 நாட்களுக்கு மேலேயும் அந்த கட்டி ரொம்பவே ஹார்டாக இருக்குது, அதை தொட்டா அழுகிறாங்க அப்படி இருந்தால் டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். சம்டைம்ஸு அதை ட்ரெயின் பண்ண வேண்டி வந்தாலும் வரலாம். ஒரு வேக்சினுக்கும் இன்னொரு பர்டிகுலர் அதே வகையான வேக்சினாக இருந்ததுன்னா 1 மந்த் ஆவது நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டு செகண்ட் டோஸ் மினிமம் டைம் வந்து 1 மந்த். அதே ஒரே நாள் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட வேக்சின்ஸ் கூட போடலாம். டிஃப்ரெண்ட் சைட்ல டிஃப்ரெண்ட் ஏரியாஸ்ல நம்ம போட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி ஏதாவது கம்மியாகும்னு நினைச்சீங்கன்னா கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா தான் இருக்கும். ஸோ அட்வான்டேஜ் என்னன்னா அடிக்கடி டாக்டர் விசிட்ஸ் இல்லாமல் ஒரே டைம்ல நம்ம அந்த வேக்சின்ஸை கொடுத்துறோம். ப்ளஸ் இம்யூனிட்டியும் ஒன்றுக்கு ஒன்று ஹெல்ப் தான் பண்ணும். குழந்தைக்கும் அந்த ஒரு நாள் 2 நாள் டிஸ்கம்ஃபர்ட்டோட சரியாயிரும். ஸோ கம்பைண்டா வேக்சின்ஸ் கொடுக்கறதும் தப்பு கிடையாது. அப்புறம் ஒருவேளை தடுப்பூசி மிஸ் பண்ணிட்டா பதட்டப்படாதீங்க, பதறாதீங்க. அடுத்து எவ்வளோ சீக்கிரம் நம்மளால போட முடியுமோ போய் போட்டுக்கலாம். ஒரு வேக்சின் கொடுத்துருக்கிற ஷெட்யூலை விட முன்னாடி தான் போட முடியாது ஒழிய ஷெட்யூல் கொடுத்த தேதியிலிருந்து ஒரு வாரம் 10 நாள் கொஞ்சம் அப்படி இப்படி டிலே பண்றது தப்பு கிடையாது. காய்ச்சல், சளி, இருமல் இருந்ததுன்னா, ஒருவேளை இன்ஃபெக்ஷனுக்கான அறிகுறிகள் இருந்தா கொஞ்சம் டிலே பண்ணி போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. 2 வயசு வரைக்கும் பின்புறம் பட்டக்ஸ் கிட்ட தடுப்பூசி போடக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கிற மசில்ஸும் ஃபேட்டும் சம்டைம்ஸ் வேக்சின் அப்டேக்கை அஃபெக்ட் பண்ணும். அதனாலதான் தொடையில தடுப்பூசி கொடுக்குறோம் 2 வயதுக்குள்ளார இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். மிக முக்கியமான ஒரு நல்ல வேக்சின் சொல்ல மறந்துட்டேன். கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு, பெண் உறுப்புகள்ல வர கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு தடுப்பூசி இருக்கு. அது 10 வயது மேற்பட்ட பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் போடலாம். அதுக்கும் பீரியட்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஏஜ் அட்டன் பண்ண பிறகு தான் போடணும், இல்லை கொஞ்சம் பியூபர்ட்டிக்கு முன்னாடி தான் போடணும், பின்னாடி போடணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கு. அப்படி இல்லை, ஏஜ் தான் கிரைட்டீரியா, பியூபர்ட்டி அட்டைன் பண்றது கிரைட்டீரியா கிடையாது. தடுப்பூசி ஆக்சுவலி ரொம்ப நல்லது. 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தண்ணி தண்ணியா குழந்தைங்க டயரியா போயிட்டு இருப்பாங்க. 10 மாசத்துக்குள்ளார 10 தடையாவது டயரியா வந்துடும் குழந்தைங்களுக்கு. இந்த ரோட்டா வைரஸ்ன்னு சொல்ற ஒரு வேக்சின் வந்த பிறகுதான் டயரியாவோட இன்சிடென்ஸே ரொம்ப கம்மியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம யோசிச்சு பாருங்க, 1980ஸ்லாம் எத்தனை பேர் போலியோவால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப எல்லாம் போலியோவே இல்லை. ஸோ போலியோவே ஆல்மோஸ்ட் எராடிகேட் பண்றதுக்கு காரணம் தடுப்பு மருந்துகள் தான். ஸோ ஓரல் போலியோ வேக்சின்ஸ் தான். ஸோ வேக்சின் எஃபெக்டிவ். இல்லாட்டி எத்தனையோ பேர் கை கால் ஊனமா இருந்திருப்பாங்க. ஸோ தடுப்பூசிகளை பத்தி பயமே வேண்டாம். இன்னும் ஒரு பெரிய பயம் நிறைய பேருக்கு, டாக்டர் இந்த MMR தடுப்பூசி போட்டாதான் ஆட்டிசம் வருமாமே, பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ், லேர்னிங் ப்ராப்ளம்ஸ்லாம் வருதாமே அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அப்படி ஒரு ஸ்டடி இருந்துச்சு, ஆனால் அதை டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ யூஸ்வலி 1.5 வயசு அரௌண்ட் ஏரியா அரௌண்ட் டைம்ல தான் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம், பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் இருக்கெல்லாம் கண்டுபிடிச்சோம். ஸோ அதுக்கும் அந்த வேக்சின் போடுற டே டியூரேஷனுக்கும் கோரிலேட் பண்ணி தான் அப்படி சொன்னாங்க. ஸோ வேக்சின்னால ஆட்டிசம் வராது. சம்டைம்ஸ் என்ன யோசிப்போம், வேக்சின்ஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே, நம்மளால போடாமல் விட்டுறலாமா, நம்மளால முடியலையே அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்தோம்னா வேக்சினுடைய காஸ்ட்டை விட அதோட எஃபெக்டிவ்னஸை நம்ம பார்க்கணும். ஒருவேளை அந்த நோய் கிருமி நம்ம குழந்தைய வந்து தாக்குச்சுன்னா அந்த பாதிப்பு, அந்த சஃபரிங்கு, ப்ளஸ் குழந்தை இன்கேஸ் அட்மிட் பண்ண தேவைப்பட்டுச்சுன்னு வைங்களேன், அதுக்குண்டான ஹாஸ்பிட்டல் செலவு, நம்மளுடைய வேலை நேரங்கள், நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி இத்தனையும் இல்லை அஃபெக்ட் ஆகும். ஸோ காஸ்ட்டை விட அதோட எஃபெக்டிவ்னஸ், டிசீஸை ப்ரொடெக்ட் பண்ணுற கெப்பாபிலிட்டி, இதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும்.
அப்புறம் நாய்க்கடி ஊசி மட்டும் எப்பயுமே வந்து பட்டக்ஸில் போடக்கூடாது, தைஸில் போடலாம், இல்லாட்டி கைகளில் போடலாம். ஏன்னா பட்டக்கில் இருக்கிற ஃபேட் வந்து ரேபீஸ் வேக்சின் ஒழுங்காக அப்டேக் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ இது வரைக்கும் இத்தனை தடுப்பூசி இருக்கு இல்லையா, இத்தனை தடுப்பூசிலையும் ஒரே ஒரு நோயை தான் முழுசாக உலகம் ஃபுல்லாக எராடிகேட் பண்ணியிருக்கோம். பெரியம்மைன்னு நாம சொல்கிற ஸ்மால் பாக்ஸ் தான். 1980ஸ்க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்குலாம் வட்டமாக ஒரு தடுப்பூசி மார்க் இருக்கும்ல, அது அந்த அம்மையுடைய மார்க் தான். ஸோ ஆனால் அந்த நோய் முற்றிலுமே இப்போ உலகத்தில் இல்லை. அதுக்கு அடுத்த ஸ்டெப் இந்த போலியோ தான். பல நாடுகளில் போலியோவை எராடிகேட் பண்ணியாச்சு. வேக்சின் போட்ட பிறகு ஒரு 15-20 நிமிஷமாவது ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு குழந்தைக்கு எந்தவித ரியாக்ஷனும் இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு வீட்டுக்கு கிளம்பணும். இந்தந்த மக்கள் தடுப்பூசி போட வேண்டாம். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீராய்டு தெரப்பியில் இருக்கவங்க, இம்யூனோகுளோபுலின்ஸு, காமா குளோபுலின்ஸ், இந்த மாதிரி உயர் ரக மருந்துகள், பாடியோட எதிர்ப்பு சக்தியை மாற்ற மாதிரியான மருந்துகள், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க சில லைவ் வேக்சின்ஸை போடாமல் இருக்கிறது நல்லது. அந்த தெரப்பி முடிஞ்ச பிறகு அவங்க டாக்டரோட பரிந்துரைப்படி திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் டிலே பண்ணி போடுறதுனால அது தப்பே ஆகாது. இன்னொரு வெரி வெரி ஹாப்பியான நியூஸ், டெங்கு காய்ச்சலுக்கும் தடுப்பூசி வரப்போகுது. அநேகமாக 1-1.5 வருஷத்தில் இந்தியாவில் வர ஆரம்பிச்சிடும். இப்போவே ஃபேஸ் 3 ட்ரையல்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அது எஃபெக்டிவாக தான் இருக்குது. அநேகமாக கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். அதுக்கு பிறகு டெங்கு ரிலேட்டட் டெத்ஸ் ரொம்பவே கம்மியாயிரும். மேலும் பல ஹெல்த் ரிலேட்டட் தகவல்களை நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும். உங்களுக்கு வேக்சின் குறித்து ஏதாவது டவுட்ஸ், உங்களுக்கு வேக்சின் போட்டதுனால ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், ரியாக்ஷன்ஸ் ஏதாவது வந்துருச்சுன்னா, இல்லை ஏதாவது ஷெட்யூல் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்போ போடலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன்.